இந்த வீடியோவில் sabja சீடு வச்சு சர்பத் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு கிளாஸ் பாட்டிலில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து எடுத்துக்கோங்க. அதில் sabja seeds தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் இல்லைன்னா 30 மினிட்ஸ் வந்து அதை அப்படியே ஊற விடுங்க. ஊற விடும்போது அது என்ன அப்படின்னா, சின்னதாக கருப்பாக இருக்கிற அந்த sabja seeds வந்து ஒரு ஜெல்லி மாதிரி ஒரு பதத்தில் வரும். அந்த sabja சீடு வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிறது உங்களுக்கு கிளியராக நான் காமிச்சிருப்பேன். பார்த்தீங்களா, அது எவ்வளோ வேகமாக அது இதாகுது, எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படின்னு. ஒரு 20 இல்லைன்னா 30 மினிட்ஸ் ஆனது உங்களுக்கே தெரியும், இதுக்கு மேலே அது பெருசாகாது அப்படின்னு. நார்மலாக ஒரு சர்பத் அடிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணுவீங்களோ அதை பண்ணிட்டு இந்த sabja seeds மட்டும் ஒரு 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 கப்புக்கு 2 டீஸ்பூன் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த sabja சீடு வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டில் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லைனாலும் இந்த sabja சீடு வச்சு சர்பத் குடிக்கிறது ரொம்ப உடம்புக்கு ரொம்பவே நல்ல பெனிஃபிட் இருக்கும்.